இந்த அருள் இந்த அருணந்தி சிவாச்சாரிய பாடின இந்த சித்தியாரை இரண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. பரபக்ஷம் சுபக்ஷம் அப்படின்னு. பக்கம் பக்ஷம்னா என்ன, ஒரு பகுதின்னு அர்த்தம். இப்போ நம்ம உடம்புக்கு முன்பக்கம் முன்பக்கம் ஒன்று இருக்குது, பின்பக்கம் ஒன்று இருக்குது. ஆனால் ரெண்டும் என்னதான், என் உடம்பு தான். அதுபோல் ஒரே நூல்லையே இதெல்லாம் ஒரு டாப்பிக்காக பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு பாட்டு. பரனா என்ன, வெளியில. பரம்னா மேலான அர்த்தம். அது பரம் அப்படின்னா தான் மேலானது. பரனா வெளியிலன்னு அர்த்தம். பரதேசி அப்படிங்கிறோம் இல்லையா? சுதேசி அப்படின்னா சுதேசினா உள்நாட்டுக்காரன், பரதேசினா ஃபாரினர்னு அர்த்தம். பரதேசம் திரியிறவங்களை தான் பரதேசம்னா வெளிநாட்டுகளில் போய் சுற்றுறவங்களை தான் பரதேசம் சொல்றது. பரதேசம்னா வெளிநாட்டாள்னு அர்த்தம். அப்படி பரதேசம் அப்படிங்கிறது வெளியில அர்த்தம் உள்ள வெளிதேசம்னு அர்த்தம். சத்தே சரி, சுதந்திரம்ங்கிறோமே அப்படின்னா என்ன அர்த்தம்? சுதந்திரம்ங்கிறோம், சுதந்திரங்கிறோம்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் நம்மளை கட்டுப்படுத்தலை, வழி நடத்தலை அப்படின்னா சுதந்திரம்னு அர்த்தம். அப்போ அது எதிர்ச்சொல் என்ன? சுதந்திரங்கிறதுக்கான எதிர்ச்சொல் பரதந்திரம்ங்கிறது. பரதந்திரம். சுதந்திரம்னா என்னுடைய நாலேஜ் படி தான் நான் இருப்பேன். பரதந்திரம்னா வேற ஒருத்தர்னால கட்டுப்படுத்தப்படுறேன்னு அர்த்தம். நாமெல்லாம் சுதந்திரியா பரதந்திரியா? உயிர்கள் பரதந்திரம், சுவாமிக்கு கட்டுப்பட்டது உயிர். நம்ம அறிவிச்சு செயல்படி நம்ம செயல்பட முடியுமா? எனக்கு விருப்பப்பட்டதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியுதா? உலகத்துல நம்ம செய்ய நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியுதா? உயிர்கள் பரதந்திரம் உடையது. அதுதான் அடிப்படையே. மீளா அடிமைன்னு சாஸ்திரம் சொல்லும். இதெல்லாம் சுந்தரமூர்த்தி சாமி மீளா அடிமைன்னு பாடுறார். உயிர்களை பரதந்திரம் உடையது, சுவாமிக்கு கட்டுப்பட்டது இல்லையா? சீவானும் இறைவனைப் போல இச்சாஞான கிரியை உடையவன் அப்படின்னு சித்தியாரில் பாட்டு பின்னாடி வரப்போகுது. நமக்கு அறிவிச்ச செயல் உண்டு, சாமிக்கு அறிவிச்ச செயல் உண்டு. ஆனால் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? சாமி சுதந்திரம் உடையவர், யாரும் அவரை கட்டுப்படுத்த முடியாது, விநாயகன். ஆனால் நம்மளை சாமி கட்டுப்படுத்துவார். நான் எதை வேணாலும் விருப்பப்படலாம், ஆனால் வெளில சொல்ல முடியுமா? ஏன் ஏன் முடியாது? சொல்ல முடியாது. கட்டுப்பாட்டுக்கு விட்டு தான் நம்ம இருக்கிறோம் எல்லாருமே. ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கோம் நிச்சயமா. அப்போ பரதந்திரம், உயிர்கள்லாம் பரதந்திரம் உடையது. ரைட். எதுக்கு சொல்ல வந்தேன்? பர பரனா வெளியில அர்த்தம். இப்போ பரப்பக்கம்னா வெளிப்பக்கம்னு அர்த்தம். சுப்பக்கம்னா உள்பக்கம். உள்பக்கம்ங்கிறது நம்மளை பற்றின விஷயங்கள், சைவ சமயத்தை பற்றின விஷயங்கள். பரப்பக்கம்னா சைவ சமயம் அல்லாத சமயங்களை பற்றின விஷயங்களை சொல்லுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? எந்தெந்த இப்போ நாம் யாரோட சேரணும்னு தெரியறதுக்கு முன்னாடி யாரோட சேரக்கூடாதுன்னு தெரியணும் முதல்ல. அது தெரியுமா வேணாமா முதல்ல? அவன் முதல்ல என்ன வச்சார் அந்த நூலில்? நம்ம எந்த சமயத்தெல்லாம் சமயம்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத பரபக்ஷம் அப்படின்னு ஒரு முந்நூற்றி சொச்சம் பாட்டை வைக்கிறார் அதில். இதுக்கு அவர் எதை தோற்றுவாய் பண்ணிக்கிறார்? வழிநூல் அப்படின்றனால. அதனால சிவஞான போதத்தில் பரபக்ஷம் தனியாக எடுத்து காட்டப்படலை. அதில் பன்னெண்டு சூத்திரமும் சுபக்ஷம் தான். ஆனால் அதில் பரபக்ஷம் செய்வதற்குரிய ஒரே ஒரு இடத்தை பயன்படுத்துகிறார். சிவஞான போதத்தில் அவையடக்க பாட்டு ஒன்று இருக்குது. அவையடக்க பாட்டில் அற்புதமான பாட்டு அது. சொல்கிறார், தம்மை உணர்ந்து தமையுடைய தன்னுணர்வார் எம்மை உடைமை எமைகழார் தம்மை உணரார் உணராரும் உடங்கியைந்து தம்மில் புணராமை கேளாம் பூரன் அப்படின்னார். யாரெல்லாம் வெளியாள் என்று கேட்கும் பொழுது தம்மை உணர்ந்து தமையுடைய தன்னுணர்வார், எம்மையுடைமை எமைகளை தம்மை உணரார் அப்படின்னார். தம்மை உணராதவன்லாம் வெளியாள்னார் மெய்கண்டார். ஒரு பாட்டில் ஒரே ஒரு இடத்துல சொல்லியிருக்கார் தம்மை உணரார். தம்மை உணரார் யார் யார் டெரிவேட் பண்ணும் பொழுது நாலு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அருணந்தி சிவாச்சாரியர் வகைப்படுத்துறார். யார் யார்னு பார்த்தோம்னா, தம்மை ஒரு பொருள் என்று உணராதவன். உயிருங்கிறது ஒரு பொருள், தனிப்பட்ட பொருள் அப்படின்னு உணராதவன். ஏன்னா உயிரும் சாமியும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற ஆள் இருக்கான். கடவுள் ஒருத்தர் தான், அவர் ஒருத்தர் தான் உலகத்திலே இருக்கார், உயிர்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏகான்மவாதம் பேசுகிறவங்க இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன இல்லை, நான் ஒரு தனி பொருளுங்கிற அறிவு இல்லை. தம்மை உணரார். அதில் முதல்ல வர்றது யாரு? தம்மை ஓர் பொருள் என்றே உணராதவன். அடுத்தது தாம் ஒரு குணிப்பொருள் என்று உணராதவன் அப்படிங்கிறாங்க. தாம் ஒரு குணிப்பொருள், எனக்குன்னு ஒரு குணம் இருக்கு, நான் ஒரு பொருள், அந்த பொருளுக்கு ஒரு குணம் இருக்கு, அந்த குணம் என்ன அப்படிங்கிறத தெரியாதவன். அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கிறாங்க. உயிர்னா உயிருக்கு என்ன இருக்கணும்? அறிவு இருக்கணும். அறிவு தான் உயிருக்கான அடிப்படை விஷயம். அப்போ அறிவு, உயிரினுடைய குணம் என்ன? அறிவு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளாதவர்கள். அடுத்தது தம்மை உடையானுக்கு அடிமை என்று உணராதவன். இப்போ சொன்னோமே அதுதான் பரதந்திரம். நாமெல்லாம் பரதந்திரிங்கிறத தெரிஞ்சுக்காதவன். கடவுளுக்கு நாமெல்லாம் அடிமை என்று உணராதவர்கள். விளக்கம் புரியுதுங்களா? அடுத்தது நாலாவதா வந்தான், உடையான் அல்லாதவனை உடையான் என்று எண்ணுவோன். விளக்கம் புரியுதா? யாரு தலைவன் என்று தெரிஞ்சுக்காம எதையோ தலைவன் என்று நினைத்து கொண்டு உலகத்துல எதையோ கும்பிட்டு இருக்கான் பாருங்க, அவன்லான்னார். இப்படி நாலு பேர் இவங்கெல்லாம் தம்மை உணரார்னார். தாம் ஒரு பொருள் என்று உணராதவன், தாம் ஒரு குணிப்பொருள் என்று உணராதவன், தான் உடையானுக்கு அடிமை என்று உணராதவன். உடையானுக்கு அடிமைன்னு கண்டுபிடிச்சாலும் உடையான் அல்லாதவனை போய் உடையான் நினைச்சிட்டு இருக்கிறது. திருமால போய் பிரம் அவர் தான் கடவுள் நினைத்து கொண்டு கும்பிடுறவன். இல்லைங்க புரியுதுங்களா? இப்படி பல்வேறு தெய்வங்களுக்கு பரத்துவம் கொடுத்து கொண்டு சிவபெருமான கும்பிடாதவன். இவங்க எல்லாருமே யாரு? தம்மை உணரார். இவங்க எல்லாம் புறம் அப்படின்னு காமிச்சார். இவங்களெல்லாம் தான் பரபட்சத்துல கண்டிக்கிறார். யாரு? அருள் நந்தி சிவாச்சாரியார் பரபட்சத்துல கண்டிக்கிறார். இப்படி பரபக்கத்தில் இருக்கக்கூடிய சமயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. பரபக்கத்துல கண்டிக்கப்படக்கூடிய சமயங்கள் என்னென்ன? முதல்ல உலகாயதன் மதம், பொருள் முதல் வாதம் என்கின்ற நாத்திகம். கடவுள் இல்லை, பிறவிகள் இல்லை, நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டதுங்கிற அந்த கர்ம கொள்கை கிடையாது. இதெல்லாம் சொல்லக்கூடியவன் உலகாயதன்னு பேர் அவனுக்கு. அடுத்தது பௌத்த சமயம். பௌத்தத்துல நான்கு பிரிவுகளாக பிரித்து கண்டிக்கிறார். பௌத்தத்துக்கு கீழே நாலு சப்டிவிஷன் என்னென்ன? சௌத்திராந்திகன் மதம். பௌத்தத்துல முதல் பிரிவு சௌத்திராந்திகன். கௌசிக் நன்றி நன்றி ஐயா.
அப்படி ஹீனயான பௌத்தன் சொல்லக்கூடிய சௌத்ராந்திக மதம். அடுத்தது யோகாச்சாரன். யோகாச்சாரன் இவர் பௌத்தன். அடுத்து மாத்தியமிகன். மாத்தியமிகன் மாத்தியமிகன் அப்படிங்கிற இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குங்க. அடியன் பரபக்ஷ சித்தியார் நடத்தியிருக்கேன். மாத்தியமிகன் இதுக்கெல்லாம் தனித்தனி விளக்கம் இருக்கு. இதெல்லாம் அடியன் பரபக்ஷம் நடத்தியிருக்கேன். யூடியூப் சேனல் இருக்கு, நீங்கள் கேட்டு பாருங்க. வேணும் நம்ம இப்போதைக்கு நீ அறிமுக வகுப்புல இருக்கிறதுனால இவ்வளோ டேட்டில் உள்ளே போக வேண்டியதில்லை. அடுத்து வைபாடிகன். வைபாடிகன் வைபாடிகன் நாலாவது ஆள். நாலு தான் வருது. சௌத்ராந்திகன், யோகாச்சாரன், மாத்தியமிகன், வைபாடிகன். Another name. இது நாலு பேரும் பௌத்தர்கள். அடுத்தது நெகண்டாவாதி. நெகண்டாவாதி இதுதான் சமணன். கண்டம்னா உடம்பு, இது துணின்னு அர்த்தம். நெகண்டம்னா துணி இல்லைன்னு அர்த்தம். திகம்பரனா இருக்கக்கூடிய சமணன் நெகண்டாவாதிங்கிற சமணரை கண்டிக்கிறார். அடுத்தது ஆசீவகன். சமணத்துல இன்னொரு பிரிவு இதுவும். ஆசீவகம்ங்கிறது சமணத்துல இன்னொரு பிரிவு. என்னென்ன அறுவகை சமயம்? சாங்கியம், யோகம், நியாயம், வைசேடிகம், மீமாம்சகம். அதுல அதுல பூர்வ மீமாம்சம் உத்தர மீமாம்சத்தை என்ன வித்தியாசம்? மீமாம்சத்து மற்ற அஞ்சுலேருந்து வேறுபட்டு நிற்கிதுன்னு சொல்லியிருக்கேன் கருத்து. நடத்தும் போது அறுவகை சமயத்துல முதல்ல உள்ள அஞ்சு என்னென்ன என்ன சொன்னீங்க? சாங்கியம், யோகம், நையாயிகம், வைசேடிகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். இந்த ஆறுல ஃபர்ஸ்ட் அஞ்சுலேருந்து ஆறாவதா இருக்கிறது வேறுபட்டு நிற்கிதுன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பார்த்துட்டியா பரட்டி? இந்த ஆறாவதா இருக்கிறவங்க மட்டும் என்ன செய்யறாங்க? கடவுள் உண்டு என்கின்ற கொள்கையுடையவங்க. மற்ற பேர்லாம் வேதத்தை ஏற்றுக்கிட்டாலும் அவங்க என்ன பண்ணல, கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்கல. அதுல வேதத்தில் உள்ள கர்மங்களை பண்ணை கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க தான் மீமாம்சகர். அதான் பூர்வ மீமாம்சம்னு சொன்னோம். இந்த பூர்வ மீமாம்சத்தை பண்ணவருக்கு பேரு என்ன சொன்னா, என்ன எழுதிருக்கீங்க அங்க பாருங்க நோட்ல. பூர்வ மீமாம்சர் செஞ்சவர் யாருன்னு எழுதிருக்கீங்க? ஜெய்மினி. இருக்கா உங்களுக்குலாம் நோட்டில் இருக்கா? நோட்லேயே தான் இருக்கும், படித்தா தானே உள்ளே வரும். இங்கே மூடி வச்சு திரும்பி அன்னைக்கு இங்கே வந்து திறந்தா எப்படி இருக்கும்? அது உள்ள நோட்டில் தான் இருக்கும் வரும். அதனால் ஜெய்மினி, இந்த ஜெய்மினி அவர் செய்த உத்தர மீமாம்சத்துக்கு பூர்வ மீமாம்சத்துக்கு அதை விளக்கி குமரில பட்டர் அப்படிங்கிற ஒரு ஒரு விளக்கம் எழுதி ஒரு சமயத்தை உற்பத்தி பண்றார். அவர் பண்ண சமயத்துக்கு பேர் தான் பட்டாச்சாரியான் மதம்னு பேர். இப்போ சொன்னீங்க பாருங்க பட்டாச்சாரியன். அப்போ அது என்ன மதம்? அது மீமாம்சக மதம். அது எனக்கு புரியுதுல சொல்றது? ஜெய்மினியினுடைய பூர்வ மீமாம்சத்தை விளக்கி அவர் உற்பத்தி பண்ண சமயத்துக்கு பேர் என்ன?
பட்டாச்சாரியான் மதம்னு பேர். இப்போ பட்டாச்சாரியானை மறுத்து பிரபாகரன் ஒருத்தர் வந்தார். பட்டாச்சாரியனை மறுத்து அதில் இன்னும் நீ சரியாக சொல்லலை, இதுதான் உண்மையான மீமாம்சம்னு சொல்லி அவர் பண்ண சாஸ்திரத்துக்கு பேர் என்ன? பிரபாகரன் மதம்னு பேர். இப்போ மொதல் வகுப்பில் படிச்சது எங்கே வந்து உட்காருது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு அதுக்காக தான் சொல்கிறது, அடிப்படைகளை படித்து மைண்டில் வச்சுக்கணும் கையில். அது எப்போதுமே எங்கே இருக்கணும்? இந்த விரல் நுனியிலே இருக்கணும், நாக்கு நுனியிலே இருக்கணும். ஒவ்வொருத்தரையும் பரட்டி பரட்டி பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம கடைசி வரைக்கும் பரட்டிக்கிட்டே தான் உட்காந்துருப்போம். நாம் கிடைத்திருக்கக்கூடிய அந்த காலமானது களவுபடாத காலம்னார் அப்பர் சாமி. உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் சாமி இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு கொடுத்து போய் படிச்சுட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்காரா? கொடுக்குறாரா சாமி அந்த நேரத்தை கொடுக்குறாரா? நம்ம கொடுத்துருக்காரே. அப்படி நேரம் கொடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு தருமையாதன திருமணத்தில் இப்படி ஆசிரியர்களை கொடுத்து இந்த நேரத்தையும் கொடுத்து சிலபஸ் அமைச்சு கொடுத்து இதை நல்லா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆச்சாரியனுடைய கருணையோடு நம்மளை படிக்க வச்சிருக்காரு. இது நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அப்போ நமக்கு கிடைச்சிருக்காருன்னா சாமி அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? அது எப்படி இருக்கும்? அது நீங்கள் இங்கே கற்றுக்கிறத உள்ளே ஏற்றிக்கிறது தான் இருக்குது. அதுக்காக தான் சொல்லுகின்றேன், நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சுட்டி காட்டுறேன், அவ்வளோதான். படிச்சுக்கங்க, பயன்படுத்திக்கணும்னு என்னுடைய அபிப்பிராயம். அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. களவுபடாத ஒரு காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன், அளவுபடாத ஒரு அன்போடு ஐயார் அடைகின்ற போதுன்னு அப்பர் சாமி சொன்னார். அடுத்தது இந்த வேதாந்தம் உத்தரமீமாம்சம் இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் என்ன சொன்னேன்? வேதாந்தம்னு சொன்னேன். உத்தரமீமாம்சத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவனாகிய ஏகான்மவாதம், அதுல அவங்கள மறுக்கிறார், மாயாவாதி அப்படிங்கிறார். சப்தபிரமவாதின்னு ஒருத்தர் இருக்கான், சப்தபிரமவாதி. அடுத்தது மாயாவாதி. அடுத்தது பார்க்காரியன் மதம். பார்க்காரியன் மதம், இவங்கெல்லாம் மாயாவாதி தான். பாருங்க, சப்தபிரமவாதி, மாயாவாதி, பார்க்காரியன், இவங்க மூணு பேருமே ஏகான்மவாதிகள் தான். ஒரே பொருள் தான் உலகத்தில் உண்டு, அது பிரம்மம் மட்டும்தாங்கிறவங்க. பாஸ்கரன் ஒருத்தர் உற்பத்தி, அதை பார்க்காரியன்ங்கிறாங்க. அடுத்து நிரீச்சர சாங்கியன். நிரீச்சர சாங்கியன் முதல்ல இருக்கு பாருங்க, சாங்கியம் யோகம்னு அந்த யோ அந்த சாங்கியன் தான் இவன். இவங்கெல்லாம் எடுத்து மறுக்கிறார் தனித்தனியா. நிறைவாக பாஞ்சராத்திரி. இந்த பாஞ்சராத்திரங்கிற சாஸ்திரத்தை ஐந்து இரவுகளில் திருமால் உபதேசம் பண்ணாராம். அதனால திருமாலை பற்றிய அந்த நெறிக்கு பஞ்சராத்திர நெறின்னு பேர். வைஷ்ணவம் அதுதான், வைஷ்ணவத்தை மறுக்கிறார் இந்த நூல். பதினாலு சமயம் வருதா? கூட வந்துட்டா? இருபத்தஞ்சு வந்திருக்கா? பதினொன்று தான் வந்திருக்கா? பதினாலு வந்துட்டா? ரைட். என் பக்கத்தில் ஒரு ஆள், எனக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு இப்போ. இப்படி பதினாலு சமயங்களை இந்த பரபக்ஷத்தில் சித்தியாரில் கண்டிக்கிறார். அந்த கொள் கண்டிக்கிறாருன்னா எப்படி? இந்த சமயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த கொள்கைகளை அப்படியே எடுத்து அவன் சொல்ற மாதிரியே சொல்லி இந்த பாட்டு ஒவ்வொரு பாட்டுக்கும் எது மறுதலை, எப்படி அந்த கொள்கை தப்பா இருக்கு அப்படிங்கிறத எடுத்து காமிப்பார். இதுதான் பரபக்ஷம். அப்படின்னு சிவாச்சாரி பாடியிருக்காங்க. எல்லாம் புரியுதுங்களா? வித்யார பரபக்ஷம் உங்களுக்கு மூன்றாம் ஆண்டு அடியே நடத்திட்டு தான் இருக்கேன். இப்போ வாய்ப்பு கிடைச்சுன்னா வந்து கவனிச்சு பாருங்க. சரி, பரபக்ஷம் நடத்திட்டு இருக்கோம். பரபக்ஷத்தில் மா இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ எங்கே நடத்திட்டு இருக்கேன்? மாயாவதி மாயாவதி முடிய போகுது இப்போ.
மாயாவதி முடிச்சு பாஸ்காரியன் மதம், நான் திருச்சாங்கி முடி பாஞ்சராத்திரி முடி சுபக்கம் ஆரம்பிக்க போகிறோம். இந்த ரெண்டு வகுப்பு நம்ம முடிஞ்ச பரபக்ஷம். அடுத்து சுபக்ஷம். அப்புறம் அந்த பன்னிரெண்டு சூத்திரம் இருக்குது பாருங்க சிவஞான போதத்தில். சிவஞான போதத்துடைய அவையடக்க பாடல் இருக்கக்கூடிய தம்மை உணரார் அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தைக்கு தான் யாரு தம்மை உணரார்னு பதினாலு பேரும் எடுத்து காமிச்சிருக்கார். விளக்க புரியுதுல சொல்றது? இவர் எதை மட்டும் தான் மறுத்திருக்கார் எப்பயும்? நான் சொன்ன அந்த பரபக்கத்தில் புறப்புறத்தையும் புறத்தையும் தான் மறுத்திருக்கார். என்ன அகப்புறம் இருக்குது, அகம்னு இருக்குது, அது பின்னாடி வேற இடத்துல மறுக்க போறார் வேற ஒரு ஆள் வந்து. இப்போ ஓரளவுக்கு தான் மறுத்திருக்கார், எல்லாத்தையும் மறுத்தில்லை. விளக்க புரியுதுல சொல்றது? இப்போ அடுத்தது இருக்கக்கூடிய பன்னெண்டு சூத்திரங்களையும் சுபக்ஷமாக பாடுறார். நம்முடைய விஷயங்கள், பதினா என்ன, பசுனா என்ன, பாசம்னா என்ன, ஆணவம்னா என்ன, கண்வம்னா என்ன, மாயைனா என்ன, அவத்தைகள், இதெல்லாம் பாடி நிறைவில் பன்னெண்டு சூத்திரத்துக்கு விளக்கம் பண்ணி முன்னூ அறுநூத்தி இருபத்தி ஒம்பது பாட்டில் இந்த நூலை பாடி நிறைவு பண்ணுறாங்க சாமி அருண சிவாச்சாரியார். விளக்கம் புரியுதுங்களா? உலகத்தில் உள்ள எல்லா நூலையும் நீங்கள் படிச்சிட்டீங்க. புரியான சம்பந்த பெருமான்னு சொல்கிறாங்க, தருமையாதன குரு முதல்வர் சொல்கிறாங்க, உலகத்தில் உள்ள எல்லா நூல்களையும் நீங்கள் படிச்சிருக்கணும், படிக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, அல்லது உலகத்தில் சொல்லப்பட்ட எல்லா நூல்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிஞ்சவராக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த சித்தியாரில் உள்ள அறுநூத்தி இருபத்தி ஒம்பது பாட்டையும் நீங்கள் படிக்கணும் அவசியம் கிடையாதான். இந்த சித்தியாரில் உள்ள ஏதாவது ஒரு பாட்டில் ஒரு பாதியை நீங்கள் கற்றுக்கிட்டாலே போதுமா, உலகத்தில் உள்ள எல்லா நூலையும் தெரிஞ்சுக்கிட்டவராக ஆயிட்டீங்கிறார். பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறிய சித்தியிலே ஒரு விருத்த பாதி போதுங்கிறார். நூலை பற்றின பெருமை அப்படி காட்டுகிறார். பேர்பட்ட நூல் இது. உலகத்தில் உள்ள நூல்கள்லேயே சிறந்த நூல் இது மட்டும்தாங்கிறாங்க. சிவனுக்கு மேலே ஒரு தெய்வமும் இல்லை, சித்திக்கு மேலே ஒரு நூலும் இல்லை அப்படின்னு பழமொழியாக இருக்குது இந்த நூலுக்கு. அப்பேற்பட்ட நூல், இதில் இல்லாத கருத்தே கிடையாது. இப்படிப்பட்ட எல்லாருக்கும் தெரியாத கருத்துக்கள்லாம் அதில் சாமி சொல்லியிருப்பார், நமக்கு புரியாத கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பார். இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு மரம் இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குன்னு வச்சுங்களேன். முருங்கை மரம் காற்றுல உடஞ்சி போச்சு, என்ன செய்வீங்க? முதல்ல கீரையை உடைச்சிப்போம், கீரையை உடைச்சிப்போம், எல்லாத்தையும் எடுத்துப்போம். அப்புறம் அதை உடச்சி என்ன சொல்லுவாங்க, அங்கங்கே நட்டு வைக்கிறாங்க. அந்த மரத்தில் இருந்தது எத்தனை உயிர்? ஒரே உயிர் தானே. மரத்துடைய கிளையை ந பிடுங்கி அங்கே நட்டாச்சு, திரும்ப அது ஒரு மரமாக வளர்ந்ததில்ல. இப்போ மரத்தில் இருந்த உயிர் அங்கே வந்திருக்கா? இப்போ மரத்தில் உள்ள ரெண்டாயிட்டா எப்படி ஆச்சு அது? ரோஜா பூ செடியை நான் பிடுங்கி நட்டு வைக்கிறாங்க, கட் பண்ணி நட்டு வைக்கிறாங்க, அப்படியே முளைச்சிக்குது, அதுக்கு வேற உயிர் வந்துருக்கு. இந்த செய்தியை நமக்கு வேறு எந்த நூலுமே பார்க்க முடியாது இப்படி இருக்குன்னு பரபட்சத்தில் சொல்றாரு. இதை சமணர்கிட்ட சமணர் கேள்வி கேட்குறான். அந்த அந்த நீங்கள் உடைச்சி நட்டு வச்ச கிளைய விதையாக கொண்டு வேறு உயிரை அதில் சாமி செலுத்துவாருங்கிறார். ஒரு முருங்கை போத்தை நறுக்கி வேற இடத்துல நட்டு வச்சதுக்கு பிறகு அந்த முருங்கை போத்தை விதையாக கொண்டு இன்னொரு உயிரை அந்த இடத்துல சாமி அங்கே அதை புகுத்தி ஆன்மாவை அதில் வளர வைக்கிறாங்கிறார். இப்படிப்பட்ட கருத்தை சாமி இந்த சித்தியாரில் அடியன் வேற எந்த நூலையுமே இதை பார்த்ததே இல்லை. ரெண்டாவது, நம்மெல்லாம் பாவ புண்ணியங்கள் செய்கிறோம். தப்பு செய்யாதடா, பாவம் பண்ணாதடா, நரகத்தில் சாமி போட்டு அழுத்துவார், நரகத்தில் கஷ்டம் பண்ணுண்டான்னா செத்ததுக்கு பிறகு தானே நமக்கெல்லாம் தெரியவா போகுது அப்படிங்கிறான். சொல்கிறானா இல்லையா? செத்ததுக்கு பிறகு தெரியாது தானே. அப்போ அப்போ நரகத்தை எப்படி அனுபவிக்கிறது?
உடம்பு வேணுமா இல்லை அனுபவிக்கிறதுக்கு? இப்போ நரகத்தில் என்ன சட்டியில் போட்டு பொறிப்பாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. உடம்பு இல்லைன்னா என்ன சட்டியில் எப்படி போட்டு பொறிக்க முடியும்? இந்த கேள்வி இருக்கு வந்திருக்கா இல்லையா இருக்காது வரைக்கும்? இதுக்கு என்ன விடை? அப்போ நரகம் பொய்யா உண்மையா? அதில் மாற்றுக்கிறது இல்லைன்ட்டீங்க. இப்போ நரகத்துக்கு போகணுன்னா அங்கே அனுபவம் வேணும் கண்டிப்பாக. ஏன் அடிக்கிறான், உதைக்கிறான், சாட்டையில் அடிக்கிறான், எல்லாம் பண்ணுறான், எல்லாமே இருக்குது. கும்பி பாகம் அதெல்லாம் சொல்கிறான், அந்நியன் படுத்துற நரகத்துலன்னு சொல்கிறாங்க. எண்ணெய் சட்டியில் போட்டு பொறிக்கிறது இதெல்லாம். அப்போ உடம்பு இல்லைன்னா எப்படி அனுபவம் நடக்கும்? உயிருக்கு உடம்பு இல்லைன்னா எப்படி, கருவி இல்லாமல் எப்படி அனுபவம் கிடைக்கும்? ஆன்மா தான், கருவி இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? இப்போ எனக்கு ஆன்மா என் உடம்புல இருக்கா இல்லையா? என் கண்ணை எடுத்துட்டு அந்த ஒண்டி பார்வை கிடைக்குமா? அனுபவம் என்பதற்கு உயிருக்கு கருவி வேணும், இது அடிப்படை. உள்ள உடம்பு இருக்கு, என் உடம்புல உயிர் இருக்கா இல்லையா? இப்போ ஏன் நான் சாப்பிட்ணும், ஒரு விஷயத்தை சாப்பிட்ணும், சாப்பிடும்போது நாக்கை வெட்டி எடுத்தாச்சு, சாப்பிடுவேன்னா டேஸ்ட் தெரியுமா எனக்கு? அப்போ சுவையை அனுபவிக்கணும்னு எனக்கு என்ன வேணும்? நாக்குங்கிற கருவி இருக்கணும். உடம்பு ஒரு கருவி உயிருக்கு. தனு கரண புவன போகம்னு சொல்லுவோன்றோம் அதை. இந்த கருவி மூலமாக தான் உயிர் இந்த உலகத்தில் இருந்து அனுபவிக்குது. உடம்பு இல்லைன்னா உயிருக்கு அனுபவம் கிடையாது சார். அதனால தானே நரகத்துக்கு போகும்போது நம்ம செத்தது பிறகு தெரியாம போகுதுன்னா ஏதோ சொல்கிறான். உடம்பு கிடையாது. உடம்பு இல்லாத போது அனுபவம் எப்படி நிகழ முடியும்? இது முரண்பாடான கருத்து இல்லையா? அப்போ ஆமாம் தானே? செத்து போனவன உடம்பு எங்கேயும் அடக்க முடியாது. உயிர் எப்படி நரகத்தில் போய் அனுபவிக்கும்? இதுக்கு தான் சித்தியார் விடை சொல்லுது. வேற எந்த நூல்லையும் தமிழ் நூலில் சங்கா நூல்லேருந்து எடுத்து எந்த நூலை வேணாலும் பாருங்க, இந்த சா இந்த பா வார்த்தை எங்கேயுமே இருக்காது சித்தியார் தவிர. பூதனா சரீரம் போனால் புரியட்ட ரூபந்தானே. பூதனா இந்த உடம்பு, இந்த உடம்பு பூதமா பூதமயமான இந்த உடம்பு போயிருச்சுன்னா உடம்பு எப்படியா இருக்கும்? புரியட்ட காயமா வெளியே போகுங்கிறார். அதுக்கு சூக்கும சரீரம்னு பேர். உயிர் சூக்கும சரீரமா வெளில போகும். சூக்கும சரீரம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நான் பின்னாடி விளக்குவேன், பின்னாடி பாடம் வருது அங்கே சொல்றேன். பூதனா சரீரம் போனால் புரியட்ட ரூபம் தானே, யாதனா சரீரம் ஆகினர். யாதனா சரீரமாகி நரகோடு சொர்க்கம் சேர்ந்து நாதனார் ஆணை உய்க்கு இன்பதுன்பங்கள் எய்தி தீதிலா அணுவாய் யோனி சேர்ந்திடும் ஜீவனெல்லாம் அப்படின்னு பாட்டு. இது சித்தியார். இது சித்தியார் சுபக்கத்தில் சொல்றார் சாமி. செத்து போனவங்களாம் என்ன ஆகுவாங்க? இந்த உடம்பை விட்டு உயிர் வெளியேறும் போது சூக்கும தேகமாக வெளியேறும். உடனே யமதூதர்கள் என்ன செய்வாங்க? அவங்க உடம்புல யாதனா சரீரம்னு சரீரத்தை மாட்டுவாங்கங்கிறார். சரீரத்துக்கு பேர் என்னவா? யாதனா சரீரம்னார். அந்த யாதனா சரீரம் என்னத்துக்குன்னா உயிர் அனுபவப்படுவதற்காக, நரகத்தை அனுபவிப்பதற்காக, சொர்க்கத்தை அனுபவிப்பதற்காக. மீட்சித்தன்மையுடைய உடம்பு. நூறு குத்து உனக்கு உலக்கையில் அப்படின்னு தண்டனை யமன் தண்டனை கொடுத்துருக்கான்னா ஒரு ஒரு குத்துலேயே தலை சதறிடும். அப்புறம் எப்படி நூறு குத்து வாங்குறது? அப்போ அந்த உடம்பு ஒரு குத்து வாங்கும் பொழுது உலக்கையில் வச்சு உரலை வச்சு குத்துனோன்னா டமால்னு சதறும். உயிர் என்ன பண்ணும்? வழியில் அனுபவிக்கும், துடி துடிக்கும், துன்பப்படும். உடம்பு திரும்பி தலை என்ன ஆகிடும்? சேர்ந்துடும். திரும்பி குத்து, திரும்பி சதறு, திரும்பி குத்து, திரும்பி சதறு.
எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். பொரிச்சா உடம்பு பொரிஞ்சிருச்சு, திரும்பி வெளில வந்து நல்லாயிடும், திரும்பி போட்டால் திரும்பி பொரியும். இப்போ என்ன இருக்குங்க? அனுபவம் உயிருக்கு உண்டு. உயிருக்கு அனுபவத்தை கொடுப்பதற்காக நரகத்தில் கொடுக்கப்படும் தேகத்துக்கு யாதனா சரீரம்னு பேரு. வினைக்கழிவு, வினைக்கழிவு, வினைக்கழிவு தான் நரகம். வினைக்கழிவு, வினை கழிக்கிறது அது என்ன வேணாலும் இருக்கலாம். சாமியோட
ஐயா, சொர்க்கம் விதிகள்
சொர்க்கம் வினைக்கழிவு தான். இது நல்ல நல்ல கண்மம், அது கெட்ட கண்மம், ரெண்டு கண்மம்.
குறியிட்ட காயம்.
அது விளக்குறேன், பின்னாடி விளக்குறேன். பட்டகாயம்னா ஐந்து கா ஐந்து ச தத்துவங்களோடு கூடியதுக்குன்னு பேர். பஞ்ச ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் புத்தி ஆங்காரம் மூணு சேர்ந்த எட்டு எட்டு பொருள் சேர்ந்தது தான் புரியட்ட காயம்னு சொல்கிறோம். அது பின்னாடி முப்பத்தாறு தத்துவம் வரும்போது சொல்ல விளக்குறேன்.
ஐயா, இறந்ததுக்கப்புறம் என்ன?
அதான் சூக்கும தேகமாக வெளியே போகும் வரும். பிறகு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க, பிறகு சொல்லி. இப்போ சொன்னால் மற்றவங்களும் புரியாது, நமக்கும் குழப்பமாக இருக்கும். ஒரு ஆர்டராக போகும், அப்போ வரும். இந்த கேள்வியை நோட் பண்ணி வச்சுங்க, விடை ஒரு நாள் கிடைக்கும் அதுக்கு. அதனால் அந்த புரியட்ட ரூபம் தானே, அந்த ரூபத்து மேலே என்ன பண்ணுறாங்க? யாதனா சரீரம். யாதனா சரீரம் போய் என்ன பண்ணும்? நரகோடு சொர்க்கம் சேர்ந்து நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் போய் நாதானார் ஆணை வைக்க சிவபெருமான் ஆணைப்படி கண்ம அனுபவத்தை உயிர் அங்கே அனுபவிக்கும். நல்லது செஞ்சியா இவ்வளோ நாள் உனக்கு சொர்க்கம், கெட்டது செஞ்சியா ஒரு நாள் உனக்கு நரகம். ரெண்டத்தையும் அனுபவிச்சுட்டு திரும்ப எங்கே வரும் உயிர்? டேலி ஆகி கணக்கு கண்ம கணக்கு டேலி ஆகி இனிமேலுக்கு மனுஷனாக வந்தால் ஓரளவுக்கு என்ன பண்ண முடியும்? திருந்தி நல்வழி வாழ்வான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா தீதியிலா அணுவாய் யோனி சேர்ந்திடும் ஜீவனெல்லாம் திரும்ப பிறவிக்கு வருங்கிறார் உயிர். இப்போ ஏற்பட்ட கருத்தை வேறு எந்த நூலையும் தமிழ் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால தான் சித்திக்கும் மூல் வரு நூலும் இல்லைன்னு காட்டுறாங்க. அப்பேற்பட்ட சிவஞான சித்தியார் இது. இந்த சிவஞான சித்தியார் இல்லாத விஷயமே கிடையாதுங்க. இல்லைங்க புரியுதுங்களா? இதை படிக்கிறது தான் சிவஞான போதத்தை படிக்கணும்னா சித்தியாரை படித்தா சிவஞானத்துக்குள்ளே போக முடியும், போதத்துக்குள்ளே போக முடியும். இது வழியாக தான் அது போகணும். இல்லைன்னா சிவஞான போதத்தை நேரடியாக படித்தா விளங்காது நமக்கு. அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை. அதனால சித்திங்கிற ஞான நூலை நமக்கு சாமி அருளி பண்ணியிருக்கிறார்.